திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் அதோ முக தரிசனம் என்பது பற்றி சொல்லியிருக்கதை பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத் சத்யோஜாதம் என்ற ஐந்து முகங்களோடு கீழ் நோக்கிய முகமான அதோ முகமும் ஒன்று உண்டு. அதனை பற்றி கொள்ள சொல்லக்கூடியது தான் இந்த அதோ முக தரிசனத்தை பற்றி ஒரு ஆறு மந்திர பாடல்களாக சொல்லியிருக்காரு. பாடல்: எம்பெருமான் இறைவா முறையோ என்று வம்பவில் வானோர் அசுரன் வழி சொல்ல அம்பவள மேனி ஆறுமுகன் போய் அவர் தம்பகை கொள் என்ற தற்பரன் தானே. இந்த புவனம் சுத்த புவனம், அசுத்த புவனம், பிரகிருதி மாயா, சுத்த மாயா புவனம், அசுத்த மாயா புவனம், பிரகிருதி மாயா புவனம் அப்படின்னு மூன்று பிரிவாக பிரிச்சு சொல்லப்படுது. இதில் அசுத்த மாயையில் உள்ளவர்களுக்கு மட்டும் அல்லாமல் அசுத்த மாயை பிரகிருதி மாயையில் உள்ளவர்களுக்கும் இறைவன் அருள் புரிவான் அப்படிங்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. பிரகிருதி புவனத்தில் நில உலகத்தில் வாழ்ந்து இருக்கக்கூடிய அந்த சூரபத்மன் அந்த அசுரனால் ஏற்பட்ட துன்பத்தை இந்த தேவர்கள் ஆனவர்கள் எல்லாரும் போய் இறைவன்கிட்ட எம்பெருமானே இது முறையோ அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. அழகிய பவளம் போல மேனியுடைய அறுமுக பெருமானை போய் அவர்களுடைய பகைவனை அழிக்க சொல்லி இறைவன் திருவுளம் கொண்டார் அப்படின்னு இந்த பாடல் பொருள் சொல்லப்படுது. இறைவன் ஆறுமுக பெருமானை தோற்றுவிப்பதற்கு முன்னாடி அதோ முகம் தாங்கி ஆறு முகமாக இருந்து நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறிகள் ஆறையும் தோற்றுவிச்சு இறைவனது ஆணைப்படி வாயு பகவானும் அக்னி பகவானும் அதை கங்கையில் கொண்டு போய் விட பின் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக தோன்றி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அன்னையின் அரவணைப்பால் ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட ஆறுமுகன் தோன்றினான் என்பது வரலாறு. சுட்டி அறியப்படும் பொருட்கள் எல்லாவற்றையும் தனக்குள்ள ஒடுக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெருமான் அவர் அனைத்திற்கும் மேலானவர், நித்தியமானவர், ஆனந்த வடிவினன், சுட்டப்படாதவன் என்பதால் அவரை தற்பரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே நம்ம சிவஞான சித்தியார் பொருளில் சொல்ல சித்தியாரில் பாடல் சொல்லும், அசையும் பொருள் அசையா பொருள் என்று இரண்டு உருவில இருந்து இறைவன் பூஜை கொண்டு மண்ணுயிர்களுக்கு அருள் புரிவான் அப்படின்னு சொல்லப்படும். தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று மாபரன் பூஜை கொண்டு மண்ணுயிர்களுக்கு அருளை வைப்பான் என்று சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.